வேதாகமம் படிக்கும்போது எப்பவுமே ஆண்டவர் பேசுவார். எப்படி? நம்ம மனசுக்கு ஏற்றபடி பேசுவார். பேச வைப்போம் இல்லையா? அப்படித்தானே? உங்க மனசுல ஒரு காரியத்தை குறிச்சு ஒரு பாரம் இருக்குன்னா பைபிள் என்ன செய்வீங்க? புரட்டிட்டே இருப்பீங்க. எது கிடைக்கிற வரைக்கும், தகுந்த வசனம் கிடைக்கிற வரைக்கும். கிடைக்கும் போது என்ன சொல்லுவீங்க? ஆண்டவர் என் கூட பேசிட்டார். பேசினாரா? நீங்க பேச வச்சீங்களா? அப்ப அதுல இருந்து படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. என்ன செய்யக்கூடாது? நம்முடைய முன் தீர்மானத்தோடு கூட வேதாகமத்தை அப்படித்தானே செய்யறோம். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில, இந்த இக்கட்டான வேளையில என்னோடு கூட நீர் ஒரு பதில் தாரும் சாமி. இப்ப எங்கேயோ போகணும்னு நினைக்கிறீங்க, போகணுமா வேண்டாமா? திருப்பிட்டு இருக்கும்போது போன ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? என்னோட திட்டமா போய் எல்லாம் தவறாகும் போது சொல்லுவீங்க, ஆண்டவரே எப்படி ஏன் தவறா நடத்துனீங்கன்னு. ஆண்டவர் சொன்னாரு, எப்ப நான் நடத்தினேன்? உன்னை நடத்தினாரா? அப்ப என்ன செய்யக்கூடாது? திறந்த உள்ளம். வீட்லயே ஒரு ப்ராப்ளம் என்ன? வீட்டுல என்ன ப்ராப்ளம்? நாசரேத்திலிருந்து என்ன நன்மை வரும்? இவ என்னைக்கு இப்படித்தான் நல்லா சொன்னாலும் கேட்கவே மாட்டோம். நம்ம மனசுல என்ன இருக்கு? ஒரு முன் தீர்மானம் இருக்கு. வேதாகமத்தை படிக்கும் போது சில பகுதிகள் உங்க மனசுல யாரோ பிரசங்கம் பண்ணது இருக்கும். அந்த பகுதி பிரசங்கம் மட்டும் தான் ஞாபகம் இருக்குன்னா அந்த பகுதியை திறக்கும் போது எதான் ஞாபகம் வரும்? அந்த பிரசங்கம் மட்டும்தான். இன்னும் ஆயுசுல வேற ஒரு விதத்துல அந்த வசனம் மூலமா உங்களோட கூட அந்த கம்யூனிகேட் பண்ண முடியாது. இப்ப என்ன வேணும்? ஒவ்வொரு தடவையும் இப்பொழுது இந்த வசனத்தின் மூலமாக எனக்கு என்ன ஞாபகம் ஊட்டுறீங்க? என்ன மனசு வேணும்? திறந்த ஒரு மனசு இருக்கா? இப்ப நீங்களே பாருங்க, பைபிளை திறந்து ஒரு பகுதியை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க பண்ண பிரசங்கம் ஞாபகம் வரும். அது மட்டும்தான் ஞாபகம் வரும். புதுசா ஒண்ணுமே பெற்றுக்கொள்ள முடியாது. சிலவங்களுக்கு வெஜிடபிள் பிடிக்காது. ஏன் பிடிக்காது? சின்ன வயசுல பிடிக்கல, இன்னைக்கும் அதே எண்ணம் தான். ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும் நல்லதா இல்லையான்னு. ஓப்பன் மைண்ட் இல்லை, ஓப்பன் மைண்ட் இல்லை.